இடையாங்குளத்து ஊர்ல இருந்து வந்தவங்களும் இருக்கிறோம், புதுப்பட்டியிலிருந்து வந்தவங்களும் இருக்கிறோம், ராஜபாளையம் பகுதியிலிருந்து வந்தவங்களும் இருக்கிறோம், மம்சாபுரம் பகுதியிலிருந்து வந்தவங்களும் இருக்கிறோம். இப்படி அநேக கிராமங்கள்ல இருந்து நாம வந்தவங்களா இங்க இருக்கிறோம். நம்முடைய ஐக்கியம் எப்படிப்பட்டதா இருந்து கொண்டிருக்கிறது? நம்ம ஐக்கியத்தில் பலப்பட வேண்டும். அந்த ஐக்கியம் யாரோடு கூட இருக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்துவுடனே இருக்க வேண்டும் என்று பிதாவாகிய தேவன் விரும்பிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப இயேசு கிறிஸ்துவுடன் இருக்கிறதும் சக விசுவாசிகளாக நாம் ஒன்று இணைந்து இருக்கிறதும் பிரிக்க முடியாத இரட்டை குழந்தைகள். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நான் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கிறதுனா என்ன அப்படின்னா சத்தியத்தோடு கூட இருக்கிறது, சத்தியத்தோடு கூட இருக்கிறது. அதே சமயம் தேவனுடைய ஆவியோடு கூட இணைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப சத்தியமும் தேவனுடைய ஆவியும் என்னை பார்த்து சொல்லுகிறது, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாய். பக்கத்தில் கைப்பிடிச்சு சொல்லுங்க, நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அப்ப நான் இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியப்பட்டிருக்கிறதுனா என்ன? இயேசு கிறிஸ்துவே இப்ப பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்றாரு? சொல்லுகிறார். என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என்ன நேசிக்கிறது போல நான் உங்களை நேசிப்பேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நான் என்ன நேசிக்கிறது போல உங்களை நேசிப்பேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நான் ஆண்டவரோடு கூட ஐக்கியமா இருக்கிறது போல நான் உங்களோடு கூட ஐக்கியமா இருப்பேன். அப்படி கரங்களை கொடுத்து சொல்லுங்களேன், சொல்லுங்களேன், ஓய் சொல்லுங்கம்மா, என்ன செய்வேன் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நான் என்ன நேசிக்கிறது போல உங்களை நேசிப்பேன். நான் ஆண்டவரோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிறது போல உங்களோடு கூட ஐக்கியப்பட்டிருப்பேன். நான் இயேசுவோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிறதும் உங்களோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிறதும் ஒன்று. அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால தான் போன வாரம் சொன்னேன், நீயும் நானும் ஒண்ணு, அது அறியாத வாயில மண்ணு, சாத்தானுக்கு அது தெரியாது. அதனால அந்த சாத்தானை ஆண்டவர் நம்முடைய கால்களின் கீழே நசுக்கி போடும்படி இதோ சீக்கிரமாய் வந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப நாம் எல்லோரும் நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரத்தில் நாம் ஐக்கியமாய் இருந்துகிட்டு நாம ஐயா மூலமா கொடுக்கிற அந்த திருவிருந்து பந்தியில நாம் கலந்து கொண்டு அப்பத்தை வாங்கும் பொழுது அவர் சொன்னார், ரசத்தை வாங்கும் போது சொன்னார், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். என்னை நினைவு கூறுதுன்னா என்ன? நான் உங்கள் எல்லாரும் ஒற்றுமையா ஆக்கும்படி தான் பிதாவால் அனுப்பப்பட்டிருந்தேன். பிதாவாகிய தேவனே, நீங்களும் நானும் ஒற்றுமையா இருக்கிறது போல இவர்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருப்பதற்காக நீர் எனக்கு கொடுத்த மகிமையை நான் இவர்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லி அவர் ஐக்கியத்தினுடைய மேன்மையை அங்க ஒரு ஜெபமாக ஏறெடுக்கிறார். பிதாவோடு கூட தனக்கு இருக்கிற உறவை அவர் நமக்காக சுவிசேஷ புஸ்தகங்களை எழுதப்படும்படி அங்கே ஜெபித்திருக்கிறார். அந்த ஜெபத்தை ஆண்டவர் அங்கீகரித்திருக்கிறார். வேத புஸ்தகங்களிலே நாம் பிற்காலங்களிலே ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு பின்னாடி வந்தா கூட திருவசனத்தில் இருக்கிறதை நாம் கற்றுக்கொள்வதற்கு தேவன் அதை ஆசீர்வதித்து நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஐக்கியத்தினுடைய மேன்மை உணர்ந்தவர்களா இப்போதும் நீங்க ஒவ்வொருவரும் நமக்குள்ள இருக்கிற சண்டையும் நமக்குள்ள இருக்கிற கோபமும் நமக்குள்ள இருக்கிற மனக்கசப்புகளையும் விட்டு விட்டுட்டு நாம அன்பின் ஐக்கியத்தில் கடந்து வர வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போது இந்த சபை 100 மடங்காக மாறும். அல்லேலூயா சொல்லுங்களேன். இங்க நம்ம ஒரு 100 பேர் இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா ஒருத்தனுக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு வேதத்துக்கிட்ட போய் போனா அங்க ஒரு வாக்குத்தத்த வார்த்தை இருக்கிறது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்போ உங்களை பார்த்து நீங்க இந்த வசனத்தை, அந்த வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்குள்ள போடும் பொழுது அது ஒரு தரிசனத்தை கொடுக்கிறது. ஏய், உனக்கு பின்னாடி 1000 பேரை வச்சிருக்கிறேன், பலத்த ஜாதியை வச்சிருக்கிறேன், நீ அதை புரிஞ்சுக்கிறணும். அதுக்கு நீ என்ன பண்ணணும்? இப்ப நாம எல்லாரும் ஒன்றுபட வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப நாம எல்லாரும் எப்படி இருக்கணும்? ஒற்றுமையா இருக்க வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்க காணிக்கை போடும்போது உங்களுக்கு தெரியலையா? நீங்க பலியை செலுத்தும் போது உங்களுக்கு தெரியலையா? உங்கள் பலிகள் எல்லாம் ஒன்றுபடுகிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்க 10 ரூபா போட்டிருப்பீங்க, நீங்க 5 ரூபா போட்டிருப்பீங்க, நீங்க காணிக்கை போடாம கூட இருப்பீங்க, அல்லது உங்களை காணிக்கை படைச்சிருப்பீங்க, உங்க தசமபாகத்தை கொடுக்குறீங்க, எல்லாமே சேர்ந்து எங்கே வருகிறது? ஓர் இடத்திற்கு வருகிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்க காணிக்கை ஒன்றுபடுகிறது என்றால் உங்க கைகளினால் செய்கிற வேலைகளும் ஒன்றுபட வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப பழைய ஏற்பாட்டுல ஒரு வசனத்தை இன்னும் உங்களுக்கு காட்டுறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைஞ்சிட்டீங்களா? எந்த கிறிஸ்தவனாவது கண்டடைஞ்சிருக்கானா? சவால் விடுறேன் நான். எந்த கிறிஸ்தவனாவது அதிகாலையில ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணுன்னு சொல்லிட்டு அதிகாலையில ஜெபிக்கிற அவன் ஆண்டவரை பார்த்திருக்கானா? ஏன்னா அதை பத்தி அவனுக்கு தெரியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த வசனம் சொல்லப்படும் போது அங்கே பழைய ஏற்பாட்டுல அதிகாலையில எந்திரிச்சு ஜெபம் பண்ணுவாங்க, உண்மை. அதிகாலையில ஆண்டவரை தேடுவாங்க, உண்மை. ஆனால் கண்டடைந்தார்களா? கண்டடைந்தார்கள். எப்படி கண்டடைந்தார்கள்? நம்ம எல்லாரும் ஒரே குடும்பமா இருக்கிறோம், நமக்கு நடுவில் கிறிஸ்து இருக்கிறார், அவர் நமக்கு ஐக்கியத்தின் மேன்மையை கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம இப்ப வேலைக்கு போறோம். வேலைன்னா என்ன வேலை? விவசாயம் பண்ற வேலை. விவசாயம் பண்றது என்ன? தரிசா கிடக்கிற நிலத்தை வெட்டி எடுக்கணும், களைகளை புல்லாம் பிடுங்கணும், செடி கொடிகளை என்ன செய்யணும்? நட வேண்டும், விதைகளை விதைக்கணும், அந்த மரங்களை வளர்வதற்கு தண்ணீரை பாய்ச்சணும். அப்ப ஒற்றுமையா இருந்த அந்த வேலையை நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். அப்படிங்கிற விஷயத்தை அவங்க அதிகாலையில ஜெபம் பண்ணும் பொழுது தங்களுக்குள் ஒற்றுமை என்கிற அந்த காரியத்தை அவங்க பார்க்கிறாங்க. அந்த ஒற்றுமைப்படுவதற்கு தேவன் கொடுத்திருக்கிற உன்னதமான காரியம் தான் சத்தியமும் கிருபையும். அல்ல வச்சுங்களேன், சத்தியமும் கிருபையும் ஒன்றோடு ஒன்று முத்தம் செய்யும். அதை அவங்க ஜெபத்தின் வழியாக அதை பார்க்கிறாங்க. ஆண்டவர் எப்படி இருந்திருக்கிறாரு? பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய இயேசுவும் பரிசுத்த ஆவியானவரும் எல்லோரும் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறது போல நாம குடும்பமாய் இருந்து ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டவர்களாய் ஒரே தரிசனத்தோடு கூட வேலைக்கு போகணும். வேலையில போய் இருந்துகிட்டு வேலை செய்யும் பொழுது நான் சோம்பேறியா படுத்துக்கிட்டேன், வேலையே செய்யல. இன்னொருத்தங்க ஏதோ அவங்க தெரிஞ்ச வேலை செய்யறாங்க. அப்ப இன்னொருத்தங்க நல்லா வேலை செய்யறாங்க. அப்ப நல்லா வேலை செஞ்ச இடத்துல நல்லா வளரும். அரைகுறையா வேலை செஞ்சு ஏதோ அரைகுறையா வளரும். ஒண்ணுமே செய்யாத இடத்துல என்ன செய்யாது? ஒண்ணுமே வளராது. அப்ப எல்லாரும் ஒன்றிணைந்து ஒண்ணு போல ஒரே இடத்துல ஒரே மாதிரியாக நாம் வேலை செய்யும் பொழுது அதற்கு பின்னாடி இருக்கிற பலன் எல்லாருக்கும் சமமாய் சரிசமமாய் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப ஐக்கியம் அங்க ரொம்ப முக்கியம். அப்ப அவங்க தங்களுக்குள் இருக்கிற கிறிஸ்துவை பார்த்து விட்டார்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன். தங்களுக்கு தங்கள் யார் என்பதை உணர்ந்து விட்டார்கள். நாங்க யாரு? நாங்க கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறோம். நாங்க யாரு? கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறோம். நாங்க இப்ப வேலைக்கு போகும்போது எங்களை நாங்க யாருன்னு பார்க்கிறோம். நாங்க யாரு? கிறிஸ்துவின் சரீரம். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப எங்களை நாங்க பார்த்தா தேவனை பார்த்ததுக்கு சமம். எங்களுக்குள்ள என்ன இருக்கு? சாட்சி இருக்கிறது. எங்களுக்குள்ள என்ன இல்ல? சண்டை இல்ல. எங்களுக்குள்ள என்ன இல்ல? பாவம் இல்ல. எங்களுக்குள்ள என்ன இல்ல? பிரிவினை இல்ல என்கிற தரிசனத்தோடு கூட அவங்க அந்த வேலையை செஞ்சதுனால அவங்க தங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவரை பார்த்துட்டு போனாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப சொல்லுங்க, கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார், அவர் பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப அந்த வார்த்தையை அவங்க சும்மா சொல்லல, தங்களுக்குள் கர்த்தர் இருக்கிறதை பார்த்துட்டு தான் அவங்க சொல்றாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப காரியங்களை செஞ்சது என்னமோ இவங்க தான், காரியங்களை செஞ்சது என்னமோ பழைய ஏற்பாட்டு பக்தர்கள் தான். ஆனா அவங்க என்ன கொண்டு வராங்க? கர்த்தர் எங்கள் நடுவில் இருக்கிறார், எங்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்தார். அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, அப்ப ஐக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம பிதாவோடு கூட இணைவதற்கு குமாரனாகிய இயேசுவை கொடுத்திருக்கிறார். குமாரனாகிய இயேசுவோடு கூட இணைவதும் சக விசுவாசிகளாகிய நாம் எல்லோரும் ஒன்றிணைவதும் அதோடு கூட வெளியில் இருக்கிற சமுதாயத்தை நாம் நம்மோடு கூட இணைத்துக் கொள்ள சுவிசேஷத்தை பயன்படுத்துவதும் ஒரே விஷயம் தான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு, அப்போது ஒரே மேய்ப்பனும் ஒரே மந்தையும் ஆகும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நாம ஆண்டவரை அறிஞ்சுக்கிட்டதுனால ஆண்டுடைய சரீரமாக நாம இங்கே உட்கார்ந்திருக்கிறோம், ஆண்டுடைய பிள்ளைகளாக நாம உட்கார்ந்திருக்கிறோம். நமக்கு நாமே நமக்கு தெரிஞ்சு போச்சு, நமக்குள்ள ஆண்டவர் வாசம் பண்றாரு, நாம ஒவ்வொருத்தரும் ஆண்டவருக்கு ஆலயமாக இருக்கிறோம் என்று புரிஞ்சிருச்சு. அவங்களுக்கு புரியல, அதனால அவங்க வெளியில இருக்கிறாங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப கர்த்தருடைய சகல தேவதூதரின் ரகசியங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்க போனீங்கன்னா அவங்க உங்க பின்னாடி ஓடி வரணும். அவங்க உங்க பின்னாடி ஓடி வரணும். நீங்க சொல்றதெல்லாம் அவங்க செய்யணும். நீங்க சொல்றதெல்லாம் அவங்க செய்யணுமே ஒழிய நீங்க அவங்க பின்னாடி ஓடிக்கிட்டு அவங்க சொல்றதெல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சாலமோனை போல பரிதவிக்கப்பட வேண்டிய நிலைமை உங்களுக்கு வரும். அவன் மரித்து விடுவான். அவனுக்கு பின்னாடி அவன் மகன் என்னதான் ஆண்டுடைய ராஜ்யபாரத்தை கொண்டு வந்தாலும் அவனால எதுவும் என்ன செய்யாது, வராது. அவன் ஆலயத்தை கட்டினாலும் அந்த ஆலயம் இடிக்கப்படும். அந்த ஆலயத்துக்குள்ள உன்னத பலிபீடத்தில் பன்றிகளை, அசுத்தமான காரியங்களை கொண்டு வந்து என்ன செய்வாங்க, பலியிடுவாங்க. சபை ஒன்றுமில்லாமல் ஜனங்கள் எல்லாம் சிறைபிடிக்கப்பட்டு எங்க போயிடுவாங்க? பிசாசுடைய கூடாரத்துக்கு என்ன செய்வாங்க, ஓடி போயிடுவாங்க. அதனால தேவனுக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்திலே இரண்டாவது வாரத்துல ஆண்டவர் பேசுறாரு. பரம அழைப்பு பங்கு நமக்கு கிடைச்சிருச்சு. என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு ஆண்டவர் எனக்குள்ள வச்சுட்டாங்க. போன வாரத்துடைய செய்தி, இந்த வாரத்துடைய செய்தி என்ன? நாம் கிறிஸ்துவின் சரீரத்திலே ஐக்கியப்படுவதற்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த தரிசனத்தோடு கூட போங்க. நான் மிகப்பெரிய ஒரு கட்டுரை உங்களுக்காக என்ன செஞ்சிருக்கிறேன், வச்சிருக்கிறேன். எல்லா வசனத்திலிருந்தும் எல்லா அதிகாரத்திலிருந்தும் எல்லா புஸ்தகத்திலும் இருக்கிற எல்லா ரகசியங்களும் என்ன செஞ்சிருக்கிறேன், எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த வார்த்தைகள்லாம் பேசினா உங்களுக்கு நேரம் காணாது. ஒன்றே ஒன்று நீங்க விளங்கிக்கோங்க. நாமெல்லாம் யாரு? கிறிஸ்துவின். நாமெல்லாம் யாரு? நாமெல்லாம் யாரு? சத்தமா எல்லாரும் சொல்லணும். நாமெல்லாம் யாரு? நம்மளை பார்த்தா ஆண்டவரை பார்த்ததுக்கு சமம். அதுதான் நடக்க வேண்டும். அவர் ஜீவ அப்பமாக இருந்தா இப்ப ஆண்டுடைய சரீரமாக நாம இருக்கிறோம். நாம நம்மளை பிச்சு நம்மளை மத்த பேர் சாப்பிடணும். நம்மளை நல்லவன் அவன் என்ன செய்யணும், ருசி பார்க்கணும். அதுக்கு பிறகு தான் உண்மையான திருவிருந்து. அந்த திருவிருந்து தான் நடக்கணும்னு பரிசுத்த ஆவியானவர் கடைசி காலத்தில் விரும்பிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எருசலேமிலும் யூதாவிலும் சமாரியாவிலும் எனக்கு சாட்சிகளாய். எப்போது பரிசுத்தாவி உங்களிடத்திலிருந்து வரும்போது, அல்ல வச்சுக்கோங்களேன், பரிசுத்தாவி உங்களுக்குள்ள வந்து இருந்ததுன்னா நீங்க எப்படி இருப்பீங்க? 4 பேர் உங்களை ருசி பார்க்கிற நபரா இருப்பீங்க. 4 பேர் உங்களை ருசி பார்க்கிற நபரா.